உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய புரட்டாசி புனிதம் நிகழ்வில் நாம் காண இருக்கும் ஆலயம் மிகவும் புகழ்பெற்ற திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருத்தலம். ஆம், சென்னையில் குடிகொண்டு சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம். அன்று கீதை அருளிய பரந்தாமன் இன்று கடற்கரை ஓரம் திருவல்லிக்கேணி கஷேத்திரத்தில் பார்த்தனுக்கு சாரதியாக, அதாவது தேரோட்டியாக கோலத்தில் காட்சி தருகிறார். இதன் மூலவர், இந்த திருத்தலத்தின் மூலவர் பார்த்தசாரதி. இந்த திருத்தலத்தின் உற்சவர் வெங்கடகிருஷ்ண ஸ்ரீ தேவி பூதேவி, தாயார் ஸ்ரீ ருக்மணி, தலவிருட்சம் மகிழம், தீர்த்தம் கைரவிணி புஷ்கரணி, புராண பெயர் பிருந்தாரண்ய சேஸ்திரம், ஊர் திருவல்லிக்கேணி, சென்னை மாவட்டத்தில் அமைந்துள்ள இத்திருத்தலத்தின் வரலாறை சற்று பார்ப்போம். 18 நாட்கள் நடந்த மகாபாரத போரில் வீரன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்த பகவான் கண்ணபிரான் உபதேசித்த பகவத்கீதை உலக பிரசித்த பெற்றது. தனி ஒரு மனிதன் மனப்போராட்டத்தில் இருந்து விடுபட்டு மன தெளிவு பெறுவதற்கு இந்த கீதை தரும் அறிவுரைகள் ஏராளம். வாழ்வியல் நெறிக்கு இன்றைக்கும் உதாரணம் காட்டி பேசப்படும் கீதை சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன் துவாபர யுகத்தின் முடிவில் வீரர்கள் அருளப்பட்டனர். நிறைந்த களத்தில் அன்று கீதை அருளிய பரந்தாமன் இன்று கடற்கரை ஓரம் திருவல்லிக்கேணி கஷேத்திரத்தில் எழுந்தருளி காட்சியளி. சுமதிராஜன் என்ற மன்னர் திருமால் பக்தராக இருந்தார். அவருக்கு குருஷேத்திர போரில் பார்த்தசாரதியாக தேரோட்டியாக இருந்த கிருஷ்ணரை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. தனது விருப்பத்தை திருமாலிடம் தெரிவிக்க திருமாலும் அவ்வண்ணமே காட்சி கொடுத்து அருள்பாலித்தார். தான் விரும்பிய கோலத்தில் கிருஷ்ணரை கண்டு மகிழ்ந்த மன்னர் அதே கோலத்தில் இத்தலத்தில் கோவில் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். போரில் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தபோது கிருஷ்ணர் கையில் எந்த ஆயுதமும் இல்லை. அதே போல இத்தலத்திலும் ஒரு கையில் சங்கு மட்டுமே ஏந்தி அருள்பாலிக்கிறார். பார்த்தன் மீது பீஷ்மர் தொடுத்த அம்புகள் அனைத்தையும் தானே முன்னின்று ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வெற்றியை தேடித் தந்தார் கிருஷ்ணர். அப்போது கிருஷ்ணரின் முகத்தில் அம்புபட்ட வடுக்கள் இருக்கும். இத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் பார்த்தசாரதியின் முகத்திலும் வடுக்கள் காணப்படுகின்றன.
தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி நிகழ்ந்த மகாபாரத போரில் பீஷ்மர் எய்த அம்புகளை பார்த்தனுக்கு தேரோட்டியாக நின்று தாமே தாங்கியதால் ஏற்பட்ட வடுக்களை உற்சவர் திருமுகத்தில் இன்றும் தரிசிக்கலாம். இந்த ஐதீகத்தின் அடிப்படையில் பெருமாள் ஸ்ரீ பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகிறார். ஆலயமும் அப்பெயரில் உள்ளது. காயங்களுடன் இவருக்கான நைவேத்தியத்தில் நெய் அதிகம் சேர்க்கப்படுகிறது. மிளகாய் போன்ற காரமான பொருட்கள் சேர்ப்பதில்லை. அழகாக பிறக்கவில்லையே என வருந்துபவர்கள் திருமாலின் இந்த கோலத்தை தரிசித்தால் அழகு அழியும் தன்மையுடையது என்ற தத்துவத்தை உணர்வர். பிருகு மகரிஷி திருமாலை தனது மருமகனை அடைய வேண்டும் என்ற விருப்பம் கொண்டு திருவல்லிக்கேணியில் தவம் இயற்றினார். அப்போது அங்கிருந்த புஷ்கரணியில் மலர்ந்த அல்லி மலரில் தாயார் தோன்றினார். பிருகு முனிவர் குழந்தைக்கு வேதவல்லி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். தக்க வயதில் திருமால் ரங்கநாதராக இத்தலத்துக்கு வந்திருந்து வேதவல்லி தாயாரை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருக்கல்யாண வைபவம் மாசி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் நடக்கிறது. வேதவல்லி தாயார் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். தாயார் கோயிலை விட்டு வீதி உலா வருவதில்லை. வெள்ளிக்கிழமைகள் மற்றும் உத்திர நட்சத்திர தினங்களில் கோயில் வளாகத்திற்குள் புறப்பாடாகி ஊஞ்சல் சேவை அருள்கிறார். இத்திருத்தலத்தின் பிரகாரத்தில் ஆண்டாள், ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள், வேதாந்த தேசிகர், சக்கரத்தாழ்வார் ஆகியோர் சன்னதிகளும் உள்ளது. பெருமாளின் பஞ்சாயுதங்களின் சங்கும் சக்கரமும் பிரதானமானவை. ஆனால் இக்கோயிலில் சுவாமியிடம் சக்கரம் இல்லை. மகாபாரத போரின் போது பாண்டவர்களுக்கு ஊதிய கிருஷ்ண பரமாத்மா போர் முடியும் வரையில் ஆயுதம் எடுப்பதில்லை என உறுதியெடுத்திருந்தார். எனவே இவர் இத்தலத்தில் ஆயுதம் இல்லாமல் காட்சி தருகிறார். போரை அறிவிக்கும் சங்கு மட்டும் வைத்திருக்கிறார். பெருமாளை இத்தகைய கோலத்தில் தரிசிப்பது அபூர்வம். பொதுவாக 4 கரங்களுடன் காட்சி தரும் பெருமாள் இங்கே கிருஷ்ணனாகி மானிட வடிவில் இருப்பதால் 2 கரங்களே உள்ளன. வழக்கமாக மீசையுடன் தோன்றும் மூலவர் வைகுண்ட ஏகாதசி திருவிழா பகல் 10 ஆறாம் நாளிலிருந்து 10ஆம் நாள் வரை 5 நாட்கள் மட்டும் மீசை இல்லாமல் அருள்பாலிக்கிறார். வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும் போது உற்சவர் மீசையுடன் அருள்பாலிக்கிறார். பிரதான மூலஸ்தானத்தில் வெங்கடகிருஷ்ணன், முன்மண்டபத்தில் ரங்கநாதர் மற்றும் ராமபிரான், பிரகாரத்தில் கஜேந்திர வரதர் மற்றும் யோக நரசிம்மர் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலிக்கிறார். அதனால் இத்தலம் 5 மூலவர் ஸ்தலம் அல்லது பஞ்சமூர்த்தி ஸ்தலம் என்று அறியப்படுகிறது. ரங்கநாதர் சந்நிதியில் சுவாமியின் தலைக்கு அருகில் வராகரும் காலருகில் நரசிம்மரும் அருகில் உள்ளனர். இந்த சன்னதியில் ஒரு விசேஷம் உள்ளது. என்னவென்றால் சன்னதிக்குள் பெருமாளின் 3 கோலங்களையும் இங்கு தரிசிக்க முடியும். திருமணத்திற்கு வந்த ரங்கநாதரை தாயார் என்னவரே என்ற பொருளில் ஸ்ரீமன் நாதா என்று அழைத்தார். எனவே இவருக்கு ஸ்ரீமன்னாதர் என்ற பெயரும் உண்டு. கிழக்கு நோக்கிய மூலவர் வேங்கடகிருஷ்ணன், மேற்கு நோக்கிய யோக நரசிம்மர் என இருவருக்கும் இரு திசைகளிலும் 2 கொடிமரங்களும் வாசல்களும் உள்ளன. யோக நரசிம்மரே இத்தலத்தில் முதல் மூர்த்தியாவார். அத்ரி மகரிஷிக்கு காட்சியளித்த நரசிம்மரான இவருக்கே காலையில் முதல் பூஜை நடைபெறுகிறது. யோக நிலையில் இவர் இருப்பதால் இவரது சந்நிதிகளில் உள்ள மணிகளில் மட்டும் சத்தம் எழுப்பும் நாக்குகள் இல்லை. இங்குள்ள மூலவர் திருமேனியே கீதையில் பகவானின் சொரூபம் என்று கருதப்படுகிறது. நின்றான் கோலத்துக்கு வெங்கடகிருஷ்ணர், அமர்ந்தான் கோலத்துக்கு தெல்லிய சிங்கர் என்றழைக்கப்படும் நரசிம்மர், கிடந்தான் கோலத்துக்கு மன்னாதர் என்றழைக்கப்படும் ரங்கநாதர். இந்த 3 நிலைகளுமே வீரம், யோகம், போகம் ஆகியவற்றை பக்தர்களுக்கு அருள்வதாக அமைந்துள்ளது. தியாக பிரம்மம் முத்துசுவாமி தீட்சிதர், பாரதியார் ஆகியோர் தலம் குறித்து பாடியுள்ளனர். குறிப்பாக பாரதியார் பாடிய கண்ணன் பாடல்கள் அனைத்தும் இப்பெருமானை பற்றியது என குறிப்பிடுவர். அனுதினமும் பார்த்தசாரதி பெருமாளை வழிபட்டிருக்கிறார் சங்கீத மேதை தியாகராஜ சுவாமிகள், தத்துவ மேதை விவேகானந்தர், கணித மேதை ராமானுஜம் ஆகியோர் தலத்திற்கு வந்து வழிபட்டுள்ளனர். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருத்தலங்களில் நடைபெறும் திருவிழாக்கள். ஸ்ரீ பார்த்தசாரதி லட்சார்ச்சனை பிப்ரவரி 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெறும். பிரம்மோற்சவத்தில் ஏப்ரல் 10 நாட்கள் திருவிழா நடைபெறும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ஜெயந்தி விழா யாதவர்களை போற்றும் விதமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ ஜெயந்தி அன்று இரவு மூலஸ்தானத்திலிருந்து கண்ணன் சர்வ அலங்காரத்துடன் கைத்தலத்தில் மகா மண்டபத்திற்கு எழுந்தருளி சங்குவால் அமுது செய்து பின்னர் பார்த்தசாரதி பெருமாளுடன் திருமஞ்சனம் கண்டருள்வார். மறுநாள் காலை கண்ணன் சேஷ வாகனத்தில் மாட வீதிகள் மற்றும் யாதவ பெருமக்கள் வீதிகளில் செல்வார். அவர்கள் அன்புடன் தரும் பால், வெண்ணெய் மற்றும் பழங்கள் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு திருக்கோவிலுக்குள் எழுந்தருள்வார். இரவு புன்னை மர வாகனத்தில் பார்த்தசாரதி பெருமாளுடன் திருவீதிகளில் எழுந்தருளி உரியடி உற்சவம் கண்டருள்வார். இத்திருத்தலம் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். அருள்மிகு பார்த்தசாரதியை வணங்கி அவர் பாதம் பணிந்து அனைத்து நலன்களையும் பெறுவோம் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு,
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வேன்.
மானிடர் ஆன்மா மரணமெய்யாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். ஆ. என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதன்றோ, காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன். துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாற்றினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கை வண்ணம் எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. ஆ.
மீண்டும் மற்றும் ஒரு புரட்டாசி புனிதம் நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.